ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் தூங்குறீங்க ஆக்சுவலாக?
தூக்கமா அப்படின்னா?
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile.
Supreme Mobiles Deepavali mega sale பன்னிரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பரிசு மழை.
இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை மணி நேரம் தூங்குறீங்க? அப்படி தூங்கும்போது உங்களுக்கு நிம்மதியான அந்த நிம்மதியான தூக்கன்றது இருக்கானே?
பதினெட்டு வயசு தாண்டிட்டாலே ஒருத்தனுக்கு கூட தூக்கம் வராது.
பணம் பிரச்சனையும் ஒன்று வந்துருச்சுன்னா மனுஷங்க அது கூட தூங்காம இருக்கிறாங்க சில பேர்.
பணம் தான் எல்லாமே வாழ்க்கை தீர்மானிக்கும்.
அதில் எப்போ நிம்மதியாக தூங்கணும்னு எனக்கே தெரியல. I don't know.
நம்மளே வீட்டில் கஷ்டத்தை நினச்சி தான் வேலைக்கு போவோம். ஆனால் அங்கே வேலைக்கு போனாலும் அங்கே ஒரு கஷ்டம் இருக்கும்.
நம்ம தூங்குற டைமே ரொம்ப கம்மி தான்.
காலையில் அஞ்சு மணிக்கு தான் தூங்குனேன்னு, தூங்கி எழுந்து எட்டு மணிக்கு வேலைக்கு கிளம்பி போயிருந்தேன்ட்டு
நாலு மணி நேரம் அதிகபட்சம் அவ்வளோதான். திருப்பி காலைல டப்புன்னு டைம் பார்த்தோன்னே ஏஞ்சி ஓட வேண்டியதாக இருக்கும். ஐயோ டைம் ஆயிடுச்சு ஆஃபீஸுக்கு போகணும் அப்படின்ட்டு போயிடுவோம்.
அது வியாபாரம் பூரா அழிஞ்சு நாயா பேய் அழிஞ்சு சாயங்காலமாக ரூமுக்கு போய் தூங்க வேண்டியதாக. ஒரு நேரம் தூங்கினா போதும். அது விடிய விடிய காலையில் எழுந்திரிச்சு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு எழுந்திரிச்சு மெ மணி கட்டி அது திரும்பி ஓடி போய்.
நம்மளோட வாழ்க்கை அப்படி இருக்குது, நரக வாழ்க்கை.
இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை நேரம் தூங்குறீங்க? அப்படியே தூங்குறதுனாலும் அந்த நிம்மதியான தூக்கம்னு சொல்லுவாங்கல்ல, அது இருக்கா?
பதினெட்டு வயசு தாண்டிட்டாலே ஒருத்தனுக்கு கூட தூக்கம் வராது. ஏன்னா வந்து என் ஃபேமிலி ப்ராப்ளம் பார்த்தோன்னா அம்மா மட்டும் தான், அப்பா இல்லை. என் ஃபேமிலி நான் தான் ரன் பண்ணணும். தூங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆறு ஹவர் தூங்குவேன். நான் மார்னிங் வந்து ஆஃபீஸ் வர டைம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி இருக்கும். நைட்டு போகிறதுக்கு one o'clock two o'clock ஆகிடும். போயிட்டு பத்தோடனே தூக்கம் வராது. நம்ம ஏகப்ப நம்மளுடைய பர்சனல் வேலை இருக்கும். அப்படியே பார்த்தோன்னா நம்ம ஒரு ரெண்டு மணி தான் தூங்குற மாதிரி இருக்கும். படுத்தோடனே தூக்கம் வராது. ஏகப்பட்ட வீடு கட்டணும், ஏகப்பட்ட இதுவும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக தூக்கம் வராது.
ஆனால் ஒரு மனுஷனுக்கு சராசரி ஒரு மனுஷனுக்கு வந்து தூக்கம் வந்து நாலு மணி நேரம் தான். அந்த நாலு மணி நேரத்துலேயும் பொண்டாட்டி தொல்லை, தொழில் தொல்லை அதெல்லாம் பார்த்தாக்கா ரெண்டு மணி நேரம் தான் ஒரு மனுஷன் தூங்குறான். ஓகே, பணம் பிரச்சனையும் ஒன்று வந்துருச்சுன்னா மனுஷங்க அது கூட தூங்காமல் இருக்கிறாங்க சில பேர்.
அது தூங்குறது கரெக்டு தான். ஆனால் நமக்கு அந்த தூக்கமே வர்றது கிடையாது ஃபுல்லாக. Because money is always ultimate. பணம் தான் எனக்கு உலகம். பணத்துக்காக தான் எல்லாமே ஓடுறாங்க. பணம் தான் எல்லாமே வாழ்க்கை தீர்மானிக்கும்.
டிரைவர் ஃபீல்டுலன்றது எப்போ வேணால் தூக்கம் வரும். கிடைக்கிற நேரத்தில் தூங்கிடுவேன் கொஞ்சம் கொஞ்சம் நேரம்.
நைட்டுக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் தூங்குறேன்.
வியாபாரக்காக பார்த்தோம், வியாபாரம் கிடைச்சா கஞ்சி தண்ணி, கிடைக்காட்டியும் கொலை தண்ணி தான் நமக்கு. அது வியாபாரம் பூரா அழிஞ்சு நாயா பேய் அழிஞ்சு சாயங்காலமாக ரூமுக்கு போய் தூங்க வேண்டியதாக. ஒரு நேரம் தூங்கினா போதும். அது விடிய விடிய காலையில் எழுந்திரிச்சு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு எழுந்திரிச்சு மெ மணி கட்டி அது திரும்பி ஓடி போய் மார்க்கெட்டு மீர்காட்டெல்லாம் சுற்றி மார்க்கெ பீச்சு மீச்சு சுற்றி சாயங்காலம் மயிலேறமாக ஆறு மணி ஏழு மணி போய் ரூமை போய் உட்காந்துருவோம்.
எட்டு மணி நேரம் தூங்கணும்னு நினச்சி தூங்குவேன். ஆனால் ஒரு நைட்டு போய் ஒரு டென் ஓ கிளாக் படுத்தேன்னா ஒன் ஒன் ஓ கிளாக் வரையும் தூக்கமே வராது. எதையோ திங்க் பண்ணினே இருப்போம். என்ன திங்க் பண்ணணும்னு தெரியாது. நம்ம பாட்டுன்னு ஏதோ இஷ்டத்துக்கு திங்க் பண்ணுவோம். ஆனால் நல்லா தூக்கமாக இருக்காது கண்டிப்பாக.
ஃபஸ்ட்டு நல்லா தூங்கின்னு இருந்தேன். ஸோ மேரேஜ் ஆகி இப்போ தான் ஒரு இருபது நாள் கிட்ட ஆகுது. ஸோ கொஞ்சம் வெளில கடன்லாம் வாங்கினால கொஞ்சம் தூக்கம் கம்மியாக தான் இருக்குது. ஏன் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்லாம் நான் பாட்டுன்னு பேச்சுலராக இருக்கும்போது எந்த ஒரு கவலையும் இல்லை. நான் பாட்டுன்னு வருவேன், தூங்குவேன், சாப்பிடுவேன், திருப்பி ரொட்டீனாக என்னோடய வேலையை பார்ப்பேன். ஸோ இப்போ தேவைகளும் ஃபேமிலின்னு ஒன்று ஆனனால கொஞ்சம் தேவைகள் ஜாஸ்தி இருக்கிறதுனால ஸோ தூக்கம்லாம் கொஞ்சம் இப்போ ஷாக்காக கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ திடீர்னு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு கா ஒருத்தர் கால் பண்ணி எப்போ பைசா கொடுப்ப அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அன்றைக்கி நைட்டு சுத்தமாக தூக்கம் இல்லாமல் போச்சு. ஸோ இதெல்லாம் நம்ம வீட்டில் ஷேர் பண்ண முடியாது. ஸோ இது போல் பிரச்சனைலாம் இருக்க தான். அதான் பிரச்சனை இல்லாத வரைக்கும் தூக்கம் நல்லாயிருக்கும். ஸோ பிரச்சனைன்னு ஒன்று வரும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் தூக்கன்றது கொஞ்சம் கஷ்டம் தான் பிரதர்.
தூங்குறது ஒரு நைன் ஹவர்ஸ் இருக்கலாம் மேபி. அதில் எப்போ நிம்மதியாக தூங்கணும்னு எனக்கே தெரியல. I don't know, அது எப்போ வரும்னு தெரியல.
அந்த ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயம் எனக்கு அடிக்கடி ஓடிக்கிட்டே இருக்கும்பா, இந்த பிரச்சனை அடிக்கடி நான் தூங்கும்போது யோசிப்பேன் அப்படின்னா என்ன ஒரு விஷயமா இருக்கும்?
ஏகப்பட்டது நிறைய இருக்குது ப்ரோ. அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சொல்கிறது, எல்லாரும் எதிரும் முன்னாடி வந்து காட்டணுன்ற ஒரு இது இருக்கும். எல்லாம் நம்ம ஊரில் நம்ம வேலை செஞ்சு நம்ம சொந்தமாக வீடு கட்டி அம்மாவை நல்லா பார்த்துக்கணும், அவ்வளோதான் ப்ரோ. எல்லார் எதிரும் நல்லா வாழ்ந்து காட்டணும், அவ்வளோதான்.
எக்ஸு, அதுக்கப்புறம் ஃப்யூச்சர் லைஃப் பற்றி, அவ்வளோதான்.
ஒரு வியாபாரத்துக்கு இருந்தால் காசு சாப்பிட்டா நிம்மதியாக தூங்கி சாப்பிட்டு விட்டு தூங்குவோம். காசு சாப்பிடலாட்டினா நாயா பேயா அலைஞ்சி வியாபாரத்துக்காக தொழிலுக்காக எங்கெங்கே இருக்குதோ அங்கங்கே ஓடி போய் வியாபாரம் ஒரு அஞ்சு காசு பத்து காசு சம்பாதிக்கிறது தான் பார்ப்போம். அதனால மணி ம மணி கட்டி மணி இருந்தால் தான் வியாபாரம் ஓடும். மணி இல்லாட்டினா வீட்டில் இருந்து கூழோ கஞ்சியோ குடிச்சு பசங்க இருக்க வேண்டியதான்.
ஃபேமிலி பசங்களை படிக்க வைக்கணும், பசங்க வேலைக்கு போகணும், அதுக்கேற்ற மாதிரி பண வசதி இல்லை, வருமானம் கம்மியாக இருக்குது, செலவு ஜாஸ்தியாக இருக்குது. என்ன பண்ணுறது வருங்காலத்தில் என்ன பண்ணலாம்? கடன் அதிகமாக வாங்கக்கூடாது. நோய்வாய்ப்பட்டால் ஒருத்தர் தான் தாக்கும், கடன் வாங்கினா குடும்பத்தையே ஃபேமிலி தாக்கும். இதெல்லாம் ஃபீ ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கம் இல்லாமல் கம்மியாக தூங்க வேண்டியதாக இருக்குது.
அப்படி மனசில் உருட்டும் போது தூங்கும் போது ஒன்றே ஒன்று தான் நினைப்பேன், லட்சியத்தில் எதுவும் நம்ம சாதிக்கலையே, அது ஒன்று. ரெண்டாவது, கட்டின பொண்டாட்டி பிள்ளைங்களை எப்படி நம்ம கரை சேர்க்க போகிறோம், இப்படி சும்மா தூங்கி டயத்தை வேஸ்ட் பண்ணுறோமே, அந்த ஒரு சிந்தனை தான் அதிகமாகிட்டே இருக்கும். மித்தபடி எதுவும் இல்லைண்ணா.
ஃபேமிலி தான், வேறு எதுவும் இல்லை. நான் வந்து நான் ஒர்க் பண்ணுறது வந்து வரமகாலட்சுமியில் ஒர்க் பண்ணுறேன், ஓகேங்களா. நான் வந்து டைமிங் வந்து எங்களோட டைமிங் வந்து என்னென்னா பத்தரை டு பத்து க்ளோசிங் முடிச்சுட்டு தான் நான் போயிட்டு ரூமுக்கு போனால் சமைக்கிறது, சாப்பிட்டு தூங்குறதே ரெண்டு மணி ஆயிரும். அந்த மாதிரி தான் பிஃபோர் நம்மள நம்மளோட வாழ்க்கை அப்படி இருக்குது, நரக வாழ்க்கை. அதனால தான்.
இல்லை, ஆக்சுவலாக உடம்புக்கு நிறைய வேலை கொடுத்துட்டோம்னா நிம்மதியாக தூங்கிடுவோம். இல்லை ஒர்க்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சுன்னா அசதியாக இருக்காது. அப்போ ஏதாவது யோசிச்சுட்டு இருப்போம். அப்போ தான் நிறைய ஒன்லைன்லேருந்து நிறைய மாட்டும்.
நிறைய கஷ்டங்கள் இருக்கும். எது எதோ நினச்சி நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல நம்மளே வீட்டில் கஷ்டத்தை நினச்சி தான் வேலைக்கு போவோம். ஆனால் அங்கே வேலைக்கு போனாலும் அங்கே ஒரு கஷ்டம் இருக்கும். ஏதோ ஒரு கொஞ்ச நேரத்தில் தூங்கலாம்னு நினைப்போம், அதுவும் தூங்க முடியாது. நிறைய கஷ்டங்கள் மாறினே போயிட்டே இருக்கும். வீட்டில் கொஞ்சம் பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அந்த அதனால எனக்கு சில டைம்லாம் அதெல்லாம் யோசிக்கும் போது தூக்கமே வராது. நான் நேற்று தூங்கும் போது காலையில் காலையில் அஞ்சு மணிக்கு தான் தூங்கினேனே. தூங்கி எழுந்து எட்டு மணிக்கு வேலைக்கு கிளம்பி போயிருந்தேன்ட்டு.
ஏன்னா விடிய விடிய தூக்கம் வரல, முழிச்சிட்டே தான் இருந்தேன். ஃபோனை பார்த்துட்டு முழிச்சிட்டே இருந்தேன். காலையில் வேலைக்கு கிளம்பணுன்ட்டு கிளம்பி போயிட்டேன்.
நம்மகிட்ட காசு இருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக கஷ்டமோ இல்லை தூக்கமோ அந்த ஒரு சில பிரச்சனை இருக்காது. ஸோ இப்போது க நம்மகிட்ட பைசா இல்லை, தேவைகள் ஜாஸ்தி இருந்ததுன்னா அது ரெண்டு பக்கமும் இருக்க தான் பிரதர் செய்யும். மணின்றது கொஞ்சம் கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவையான ஒன்று தான். ஸோ தேவையான போது அது த இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இல்லாத போது கண்டிப்பாக அது பல சில கஷ்டத்தை கொடுக்க தான் செய்யுது.
நிம்மதியா படுத்தோடனே தூக்கம் வராதுன்றீங்க. ஸோ எத்தனை மணி வரையும் அந்த திங்கிங் போகும்?
ஒன் ஓ கிளாக் வரையும். அது நம்ம கண்ணு நம்மளுக்கே தெரிஞ்சு ஏதாவது கவுந்து படிச்சாதான், எதுவுமே இது பண்ணாமல் அப்படியே நம்மளே கண்ணை மூடினா அதுவே வர்றது தான். இது சொல்ல முடியாது எப்போ வரும்னு.
ஒரு த்ரீ டு மூன்றரை மூணு டு மூன்றரை வரைக்கும் போயிட்டுருக்கும். நம்ம தூங்குற டைமே ரொம்ப கம்மி தான், நாலு மணி நேரம் அதிகபட்சம், அவ்வளோதான். திருப்பி காலைல டப்புன்னு டைம் பார்த்தோன்னே ஏஞ்சி ஓட வேண்டியதாக இருக்கும். ஐயோ டைம் ஆயிடுச்சு ஆஃபீஸுக்கு போகணும் அப்படின்ட்டு போயிடுவோம், அவ்வளோதான்.
கடன்காரன் இங்கே கொடுக்குறது வாங்குறது அங்கே இங்கே கடன்காரன் எந்த நேரம் கேட்பான், எந்த நேரம் செய்யணும்னு தெரியாது. அது லோன் போட்டியும் கொடுக்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அதனால இருக்கிறத எப்படி எப்படி ஓட்டணுமோ ஓட்டிகிட்டே இருக்கிறோம், அவ்வளோதான்.
எனக்கு என் ஃபேமிலியை நினச்சி ரொம்ப கஷ்டப்படுவேன். எனக்கு எங்கள் சித்தப்பானா ரொம்ப உயிர். அவர் இப்போ கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கும்போது அதை நினச்சி ரொம்ப இதுவாகுவேன். ஏன்னா எனக்கு எனக்கு எல்லாமே எங்கள் சித்தப்பா தான். எனக்கு அப்பா அம்மா கடவுளுக்கு மேலே எங்கள் சித்தப்பா ஃபஸ்ட்டு. அவரை நினச்சி ரொம்ப கஷ்டப்படுவேன் சில நேரம்லாம். அதனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவரை நினைக்கும் போது அ- அழுவியாக வரும், கண்ணு கலங்குது எனக்கு இப்பயே கொஞ்சம். அவர் நினைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுவேன்.
ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கேன். அப்புறம் ரெண்டு மூணு வேலைக்கு போனேன். அது வந்து அப்போது சம்பளம் கம்மின்னு சொல்லிட்டு நின்றுட்டேன். இப்போ அது அதையே தக்க வச்சிருந்தா இன்றைக்கி வேறு லெவலில் இருந்திருக்கும். அதை நான் தக்க வைக்கல, அதை நினச்சி ஃபீல் பண்ணுவேன், நிறைய முறை ஃபீல் பண்ணியிருக்கேன்.
இப்போ என்னை பொறுத்த வரையும் இப்போ எக்ஸாம் ஃபியர் தான் போயின்னு இருக்குது. மற்றபடி எதுவுமே இல்லை, அவ்வளோவா எதுவும் இல்லை. எக்ஸாம் ஃபியரு, இதை இப்போ எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் பார்த்துட்டு இதை முன்னாடியே படிச்சிருந்தா வந்திருக்கும், அந்த மாதிரி ஃபியர் தான் போகும்.
எப்போ லவ் ஃபெயிலியர் ஆச்சு?
Two thousand twenty two.
Two thousand twenty two, almost two years முடிஞ்சிருச்சு. இன்னும் ஸ்டில் அதை ஏன் உங்களை பாதர் பண்ணிக்கிட்டே இருக்கு?
தெரில
டெய்லியும்
தெரில ஏதாவது ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கப்ப திடீர்னு அவங்க ஞாபகம் வரலாம். ஸோ
ஸோ அப்போ தூங்கும்போது வந்துக்கிட்டே இருக்காங்க அவங்க எக்ஸ் கனவுல. அவ கனவுல கூட வரல.
ரெகுலராக இல்லை, எப்பயாச்சும் ரேரா.
ஓகே ஓகே ப்ரோ, மற்றபடி தூங்கிடுவீங்க ஒரு எயிட் ஹவர்ஸ்.
இப்போ அதான் பிரதர், ஒரு சிலருக்கு பைசா தரணுமா, ஸோ அவங்க கால் பண்ணும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, சடனாக தரும்போது தர முடியலன்ட்டு. ஸோ அதனால் அந்த டைமில் தூக்கம் வர மாட்டேது, கஷ்டமாக இருக்குது. என்னடா அவங்க பைசா கேட்டாங்களே நம்ம தர முடியல சொல்லிட்டு அது போல் ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. மற்றபடி வேறு எதுவுமே பிரச்சனை எதுவுமே இல்லைங்க பிரதர். ஃபேமிலி ஸோ குட்டு தான், நல்லா போகுது. நல்ல மனைவி, ஸோ நல்லா அருமையான ஃபேமிலி, நல்லா அப்பா அம்மா அண்ணா அண்ணி, ஸோ சமுதாயம் எல்லாமே சூப்பர் தான். ஸோ பணன்றது ஒன்று வரும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பிரதர். மற்றபடி ஸோ குட்டு தான் எல்லாமே.
ஆமாம், கொஞ்சம் இதுவாகிடும் மன உளைச்சல். ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் கூட நீங்கள் தூங்கி ஏஞ்சி பாருங்களேன், அதோட ஃபீலே வேறு மாதிரி இருக்கும், மாறிட்டு இருக்கும், தலைகீழ இருக்கும். தூக்கன்றது மனுஷனுக்கு தேவையான ஒன்று. அது சரியாக அவன் தூங்கினானா அவன் வாழ்க்கையில் அவன் நல்லாயிருப்பான்.
மன அழுத்தம் வரும்போதெல்லாம் தூங்கிடுங்கன்றேன். பெஸ்ட்டு சொல்யூஷன் அதான். இப்போ ஒரு சண்டை, ஒரு மனைவி கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சண்டைன்னா கொஞ்ச நேரம் கத்திக்கிட்டு அமைதியாக வெளியே போங்க. திரும்ப வரும்போது அவங்க ஒரு மூலையில் இருப்பாங்க, நீ ஒரு மூலையில் தலைகாணி போட்டு படுத்துரு, ஏஞ்சி பாரு, ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிடுவீங்க. இந்த அந்த இது குறையும் பிரதர். இந்த மன உளைச்சல் சொல்லுவாங்கல்ல, அது சுத்தமாக இருக்காது. தூக்கு தூங்கி எழுந்த உடனே பாருங்கள், ஒரு மனுஷன் ஒரு நிதானமாக இருப்பான். இந்த சோர்வு தன்மையோடு இருந்தாலும் அவன்கிட்ட இருக்கிற அதை அது கொஞ்சம் வெளியே வர்றதுக்கு அவன் பத்து நிமிஷம் ஆகும், அதுலேருந்து ஆக்டிவாக வர்றதுக்கு. ஒரு நல்ல நிலை தூக்கன்றது ஒரு சிறந்த மருந்து. அது எல்லாருமே சரியாக பயன்படுத்திங்கன்னா எல்லாருக்கும் நிம்மதியான தூக்கம் வரும். கஷ்டம் தூங்கும் போது அதை நினைக்காதீங்க. உங்கள் தாத்துக்குள்ளே அது என்ன இருக்கணும், அது திங்கிங்காக இருக்கக்கூடாது. தூங்கும் போது அதெல்லாம் தூக்கி ஓரம் போட்டுட்டு நீங்கள் மட்டும் நிம்மதியாக தூங்குங்க, நல்லா இருப்பீங்க.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
Supreme Mobiles Deepavali mega sale பன்னிரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பரிசு மழை.